Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மூன்றாம் மாதத்திலே கர்த்தர் உங்கள் உள்ளத்தை பார்த்து, உங்கள் சூழ்நிலையை பார்த்து, உங்களுக்காக ஒரு மகிமையான வார்த்தையை கொடுத்து உங்களை பலப்படுத்தப் போகிறார். உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் உண்டு, சித்தம் உண்டு. பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய கையின் பிரயாசங்களை குறித்து, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து, நீங்கள் கர்த்தருக்காக வேறு பிரிக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தை குறித்து உங்களுக்கு மேலே கர்த்தர் திட்டம் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. தரிசனம் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாதிப்புகளினாலே நாம் பலவீனப்பட்டிருக்கிற தேவன் அறிந்து இந்த கால வேளையிலே உங்களுக்காக பேசுகிறார். இன்றைக்கு தீர்க்க தரிசன வார்த்தையாக கர்த்தர் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாக்கு பண்ணுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் உயிரோடு இருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் இன்றைக்கு நம்மை பலப்படுத்துவார். எத்தனையோ சோர்வுகள், பலவீனங்களை நம்மால் மேற்கொள்ள முடியாமல் இருக்கலாம். அடிக்கடி பலவீனப்பட்டு போகலாம், அடிக்கடி சோர்ந்து போகலாம். அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்களை தாக்கி பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். சிந்தையிலே பலவீனம், உங்களுடைய யோசனையில, இருதயத்திலே, ஆத்துமாவிலே பலவீனம், அடிக்கடி வியாதி, பலவீனம் என்று சொல்லி உங்களால் முன்னேற முடியாமல், வேலை செய்ய முடியாமல், உற்சாகமாக இருக்க முடியாமல், ஜெபிக்க முடியாமல், ஊழியம் செய்ய முடியாமல், வீட்டை விட்டு வெளியில் போக முடியாமல் போராடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையின் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் இன்றைக்கு பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை கூரையை பிரித்து கொண்டு இயேசுவுக்கு முன்பாக கொண்டு நிறுத்தினார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 4-5 வாசிக்க முடியும். இயேசு அவனை பார்த்து சொன்ன முதல் வார்த்தை, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அப்ப வியாதிக்கு பலவீனத்துக்கு காரணம் பாவம். பிரியமானவர்களே, பாவம் ஒரு பெரிய பலவீனத்தை கொண்டு வருகிறது. அந்த பாவத்து நிமித்தம் எல்லாமே செயலிழந்து போகிறது. பாருங்கள், அவனாலே ஒன்று செய்ய முடியாமல் ஜீவன் மாத்திரம் இருக்கிற. இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் சில பாவம் உங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் சம்பாத்தியங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்களை உற்சாகம் இல்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை பலவீனப்படுத்தி இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவத்தை மன்னிப்பார். இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு ஜீவனை மீட்டுக் கொடுப்பார். அவன் பாருங்கள், அந்த வார்த்தை கேட்ட பிறகு அவன் மனம் திரும்புகிறான், அர்ப்பணிக்கிற இயேசு மீண்டும் சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி விடுதலை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 5:6 38 வருஷமாய் வியாதி படுக்கையில் இருந்த மனுஷன் இயேசு கண்டு அந்த மனுஷனை பார்த்து நீ சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்டார். வாழ்க்கையில் ஒரு பலவீனம், அவனால் யாருடைய உதவி இல்லாத ஒரு பலவீனம், போராட்டமாக இருக்கிற ஒரு நிலைமையில அவன் ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஒருவர் எனக்கு உதவி செய்யவில்லைன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றார், எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு எந்த உதவி இல்லாமல், எந்தவித சப்போர்ட் இல்லாமல், யாருடைய ஆதரவு இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களை கரம் பிடிக்கிறார். கர்த்தர் உங்களை மறுபடியும் எழுப்புகிறார். கர்த்தருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை பலப்படுத்துகிறார். உங்களுடைய கணவன் மனைவி பிள்ளைகள் ஐக்கியத்தை பலப்படுத்துகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பாருங்கள், 18 வருஷமாய் கூனியா இருந்த ஒரு பெண்ணை இயேசு தேவாலயத்தில் சந்தித்து அவள் மேல் கை வைத்து சுகமாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, லூக்கா 13ஆம் அதிகாரம் 12-13 12, 13, 16 பலவீனப்படுத்துகிற ஆவியிலிருந்து அவளை விடுவித்தாராம். அல்லேலூயா. பிசாசு கொண்டு வர பலவீனம், ஃபேமிலிக்குள்ள பலவீனம், ஒரு கணவன் மனைவிக்குள்ள பலவீனம், எதை செய்யும்னாலும் பலவீனம், இப்படிப்பட்ட விசேஷமாக ஜெபிக்க முடியாத பலவீனம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓட முடியாத பலவீனம், இன்னைக்கு சகல பலவீனத்தை கர்த்தர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் விசுவசித்தால் உங்கள் மேல் தேவனுடைய கரம் இப்பொழுது இறங்குகிறது. காரணம், கர்த்தருடைய வல்லமை பலமாய் இறங்கி கிரியை செய்கிற நாட்கள். அது மாத்திரமல்ல, லூக்கா 24:49 உன்னத பலத்தை வாக்கு பண்ணின தேவன் அப்போஸ்தலர் 2:1-2 அபிஷேக பலனை கொடுத்து பலப்படுத்துகிறார். சீஷர்கள் 120 பேர் அந்த பலத்திலே ஆவியின் அபிஷேகத்தில் எழும்பி பிரகாசிக்கிறார். இன்றைக்கு உங்க மேல அந்த வல்லமை வருகிறது, அபிஷேகம் வருகிறது. இப்பொழுது ஜெபிக்கலாமா? இந்த பலத்திலே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுது இருக்கிற பலவீன வியாதி படுக்கை நீங்கட்டும். இப்பொழுது பிசாசின் கட்டுகள் உடைந்து போகட்டும். எல்லா பாவ கட்டுகள் உடைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் சோர்வுகள், பலவீனங்கள் எல்லாம் உமது வார்த்தையினாலே, வல்லமையினாலே, கரத்தினாலே, உமது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தாலே விடுதலையாகட்டும். தேவ பலன் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டு ஊழியம் செய்ய, ஜெபிக்க, ஆராதிக்க, துதிக்க, சாட்சியை வாழ கர்த்தாவை பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். வேலை சம்பாத்தியங்களை பலன் தாரும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோருடைய குடும்ப உறவில பலன் தருவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் பலன் தருவார். நாம் சாட்சியாக எழும்புவோம்.